Sri Varahi TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கான நோன்பு முறைகள் பல இருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய இந்த காரடையான் நோம்பினுடைய சிறப்புகள் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், பூஜை முறைகள் என்னன்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காங்க ஆஸ்ட்ராலஜி மீனாட்சி மேடம். மேம் வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி, இப்போ பெண்களுக்கு வந்து நோன்புகள் நிறைய எடுக்கிறோம் நம்ம. ஸோ இப்போ வரக்கூடிய இந்த காரடையான் நோம்பினுடைய சிறப்புகளை பத்தி நீங்க சொல்லணும்.
கண்டிப்பா
பூஜை முறைகள், அதை எப்படி நம்ம அந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லணும்.
கண்டிப்பா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களகரமான இந்த karadaiyan nombu. Karadaiyan நோம்புங்கிறது இப்போ ஆக்சுவலி இதை ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கும், நிறைய சேனல்ஸில் ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்குமே காரடையான் நோன்பை பற்றின்னு நிறைய விசேஷங்கள் தெரியும். சத்யவான் சாவித்திரியோட கதையை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஒரு ரீகால் மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். சத்யவான் சாவித்திரியோட கதை தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஏன் பண்ணாங்க, எதனால் பண்ணாங்கன்றது தெரியும். அதோட மகாத்மியம் என்ன, கதையை பற்றி தெரிஞ்சிருக்கும். சாவித்திரி வந்து ஒரு பெரிய இளவரசி. அவங்க வந்து ரொம்ப நாள் வரம் வேண்டி பிறந்தவங்க தான் சாவித்திரி. இந்த பக்கம் வந்து சத்யவான் வந்து நல்ல மகாராஜா வம்சத்துல பிறந்தவர் தான். நாடெல்லாம் இழந்து கண்ணு தெரியாத நிலைமைக்கு போயிட்டார் அவங்க அப்பா அம்மா. அந்த மாதிரி வறுமையில வாடி நாடெல்லாம் இழந்து இந்த மாதிரி காட்டுல வனத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்க அப்பா அம்மா. நாரதர் மகாமுனி வந்து நாரதர் மகாமுனியோட அருளால தான் அவங்களோட கல்யாணம் நடந்தது. அவர் கல்யாணம் பண்ணும்போதே இவர் மகாராணி தானே, இளவரசி தானே, இந்த மாதிரி உலா வரும்போது இவரை பாக்குறாரு, பிடிச்சி போகுது. அவர் அம்மா அப்பாவுக்கு சேவை பண்றதை பாக்குறாங்க. அந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு இது இல்லை உரிமை இல்லைன்னா பேசுறாங்களே இந்த காலத்துல. அந்த காலத்திலேயே எவ்வளோ உரிமை கொடுத்துருக்காங்க, அவங்க எவ்வளோ ஃப்ரீடமா வந்து உரிமையா பேசியிருக்காங்க. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவரோட பண்பு பிடிச்சிருக்கு, அம்மா அப்பாவை பாத்துக்கிறது, அந்த பண்பெல்லாம் பிடிச்சி போய் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா நாரத மகாமுனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவருக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் ஆயுள் காலம் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே கூட அவங்க வந்து பரவாயில்ல, நான் வந்து அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன், எதுவும் ஒன்று செஞ்சு நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்ட்டு பிடிவாதமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி கல்யாணமும் பண்ணி தெரிஞ்சு போகுது இல்லையா, ஒரு வருஷம் இந்த மாதிரி நாள்ல இந்த மாதிரி அவருக்கு மரணம் சம்பவிக்கும் அப்படின்ற நேரம் வரும்போது கூடவே இவங்களும் காட்டுக்கு போறாங்க.
ம் ம் ம்
என்ன மாதிரி நேரம் போகுதுன்றதை பாத்துக்கலாம், அந்த நேரத்துல இருந்து இவரை நம்ம எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக இவங்க போய் கூடவே போய் என்ன நடக்குன்றத பார்த்துட்டு அம்பாளை வேண்டி அப்போதான் இந்த நோன்பு எடுக்கிறாங்க.
ம்
அந்த காட்டுல என்ன கிடைக்குதோ அதை வச்சு காமாட்சி அம்மனை வழிபடுறாங்க. அம்மன் வழிபடுறாங்க. இப்ப நம்ம காமாட்சி அம்மனா வழிபடலாம், எந்த அம்மனை வேணா நம்ம வழிபடலாம். கௌரின்ற ஒரு அம்மனை வச்சு வழிபட்டு அங்க கிடைக்கிற மாவை வச்சு, கார அரிசி மாவை வச்சு, துவரை பயறு அதையெல்லாம் வச்சு அடை ஒன்று செஞ்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி படைச்சு இது பண்றாங்க. யமன் இழுத்துன்னு போறான், அவ பின்னாடியே போறா.
ம் ம் ம்
போய் யார் அது, எந்த யாராலையும் பார்க்க முடியாதே, நம்ம இழுத்துன்னு போறது யாராலையும் பார்க்க முடியாது, இவ கண்ணுக்கு மாத்திரம் நம்ம எப்படி தெரியும்னு அவ பதிவிரதே இல்லையா, அதனால அவ கண்ணுக்கு தெரியுறா.
ம்
அம்பாளும் வந்து சரி நீ அவளை வணங்குனதுனாலதான் அவ கண்ணுக்கு தெரியறது. போய் வேண்டி வரத்தை வாங்குறா. போய் நமஸ்காரம் பண்ண உடனே அவரும் வந்து யாரா இருந்தாலுமே வந்து ஒரு நம்ம பெரியவங்க காலில் நமஸ்காரம் பண்றோம்னு வேற என்ன பண்ணுவாரு, ஒரு சுமங்கலியா இருந்தா தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லுவாரு.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் அதை வாய விட்டுறாரு.
யம தர்மராஜா தீர்க்க சுமங்கலி பவா சொல்லி.
நமஸ்காரம் பண்ணி தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லிடுறாரு.
ம்
சரிம்மா உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு.
ம்
எனக்கு வந்து இந்த மாதிரி 3 வரம் வேணும். என்னோட எங்கள் மாமனார் மாமியாருக்கு கண்ணு தெரியணும், அவங்க வந்து அவங்க பேர பிள்ளைகளோட விளையாடுறத அவங்க கண்ணால் நல்லா பார்க்கணும், அவங்க ராஜ்யத்தெல்லாம் ஆண்டு அனுபவிக்கிறத அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அவங்க எல்லாமே சேர்ந்து வந்துடுது.
எல்லா விதமான
அவங்க ராஜ்யமும் வருது, அவங்க பேர பிள்ளைகள் வேணும்னா புருஷன் வேணும், எல்லா வரமும் சேர்த்து வாங்கிடுறா.
ஆமாம். அவங்க மாமனார் மாமியார் கண்ணு தெரியாது. ஸோ அவங்க கண் பார்வையும் திரும்ப மீட்டுடுறாங்க.
கண்ணு தெரியுது. அப்போ இதுதான் சத்யவான் சாவித்திரியோட விரத கதை.
சத்யவான் கதை.
இதுல வந்து என்ன தாத்பரியம்னா, ஒன்னும் சொல்ல போனா வந்து மாசியும் பங்குனியும் கூடுற நேரத்துலதான் இந்த சம்பவமும் நடக்குது.
ம் ம் பங்குனியும் கூடுற நேரம்
மாசியும் பங்குனியும் கூடுற நேரத்துல தான், அதாவது மாசி மாசத்துல இருந்து சூரியன் வந்து பங்குனி மாசத்துக்கு நகர்றாரு. கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு நகரும் போது சாவித்திரி தேவி வந்து அம்மனை வணங்கி இந்த நைவேத்தியம் படைக்கிறா.
நகர்றார்,
உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் ஊற்றேன், ஒரு நாளும் என் கணவன் என்னை விட்டு பிரியாது இருக்கும் வரத்தை நீத்தா அப்படின்ட்டு அந்த அங்க காட்டுல என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவளால் ஆனதை அவ பண்ணா.
பிரியாமல் இருக்கணும்.
இப்போ நமக்கு நம்ம வீட்டுல என்ன கிடைக்குதோ, இப்போல்லாம் நம்ம போனா வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு அழகா முன்னாடி நாளே வீடெல்லாம் பெருக்கி மொழுகி தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சு மாக்கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். வாசல்ல மாவிலை தோரணம் கட்டணும். மாவிலை தோரணம் கட்டிட்டு மனை அலங்காரம்லாம் பண்ணி அவங்கவுங்க வீட்டில் என்ன பழக்கம் இருக்கோ, ஒரு சிலர் வீட்டில் வந்து கலச சொம்பு வச்சு அம்மன் முகம் வச்சு பண்றவங்க இருக்காங்க, சாமி படம் வச்சு பண்றவங்க இருக்காங்க, கௌரி விரதம் பண்றவங்க இருக்காங்க, காமாட்சி அம்மன் படம் வச்சு பண்றவங்க இருக்காங்க, மகாலட்சுமி படம் வச்சு பண்றவங்க இருக்காங்க, இல்லைன்னா தேங்காயில மஞ்சள் வச்சு லட்சுமி காசு வச்சு பண்றவங்களும் இருக்காங்க. என்ன பழக்கம் இருக்கோ, ஆனா மெயின் வந்து அம்மன், என்னென்ன அம்மன் எல்லாம் இருக்கோ அதுல வந்து மஞ்சள் தோரணத்துல பூவை கட்டி வைக்கணும். எத்தனை அம்மன் சாமி இருக்கோ அத்தனை இது. யாரெல்லாம் அழைக்க போறீங்களோ அவங்களுக்கெல்லாமும் தோரணம் கட்டி ரெடியா வச்சு வாழை இலையில அடையை செஞ்சு வைக்கணும். கார அரிசி வச்சு அடை செஞ்சு வச்சு வெண்ணெயை வச்சு காலையில சுத்தமாக குளிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்பவுமே வந்து ஒரு விரதம் இருக்கோம்னா புருஷன் கிட்டக்க பர்மிஷன் கேட்டுட்டு தான் விரதம் இருக்கணும்.
ம் ம் ம்
சுமங்கலிகள் என்னைக்குமே புருஷன் கிட்டக்கையோ வீட்டில் பெரியவங்க கிட்டக்கையும் பர்மிஷன் கேட்டுட்டு அப்புறமா தான் விரதமே ஆரம்பிக்கணும். அது வந்து procedure. வரலட்சுமி விரதமானாலும் சரி, எந்த ஒரு விரத பூஜைனாலும் வீட்டில் வந்து புருஷனோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபர்தராக விரதம் இருக்கணும். அந்த மாதிரி விரதம் ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் வந்து 14ஆம் தேதி வருது. அதாவது மார்ச் மாதம் 14ஆம் தேதி வருது.
ம்
14/3/2024 வருது.
ம்.
பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா 12.5 நாழிகை போட்டிருக்கு. எல்லாருமே வந்து அதை 12.5 மணின்னு நினைக்கிறாங்க.
மதியம் 12:30 மணி அப்படின்னு.
12.5 மணின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி கிடையாது, 12.5 நாழிகை. அதாவது சூரிய உதயத்திலிருந்து 5 மணி நேரம் கணக்கு.
ம்
அவங்க அவங்க ஊர்ல சூரிய உதயம் ஒரு சில மதுரையில் பார்த்தீங்கன்னா 6:15 இருக்கும். சென்னை டைம் பார்த்தோம்னா 6:20, அதுலேருந்து 5 மணி நேரம் கணக்கு.
ம் ம்.
தோராயமாக எடுத்துக்கிட்டோம்னா 10:30லேருந்து 11:30க்குள்ள,
காலை 10:30லேருந்து 11 மணிக்குள்ள. ம்.
11ல, அதாவது தோராயமாக சொன்னேன்னா 10:40லேருந்து 12 மணிக்குள்ளக்க பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. ம்.
அது வரையிலும் சுத்தமாக விரதம் உபவாசம் இருக்கணும். பால், தயிர், மோர் சேர்த்துக்க கூடாது
ம்.
விரதம் இருக்கிறவங்க.
ம்.
கன்னியா குழந்தைகள் வேற இது பண்ணிக்கலாம், நோன்பு வந்து கட்டிக்கலாம், நோன்பு சரடு கட்டிக்கலாம்.
ம். கட்டி.
இது வந்து கழுத்துல கட்டிப்பாங்க.
ம். இது யார் வந்து அவங்களுக்கு சரடை கட்டி விடக்கூடிய அந்த சடங்கை பண்ண வேண்டியது யாரு? அவங்களே.
வீட்டில் பெரியவங்க இருந்தால் பெரியவங்க பண்ணலாம். இல்லை இவங்க தான் சுமங்கலிகள், அவங்க தான் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இருக்காங்கன்னா அவங்களே பூஜை எடுத்து பண்ணலாம். பெண்கள் தான் பூஜையை பண்ணணும்.
ம்
ஃபர்ஸ்ட் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த ஒரு பூஜைனாலுமே ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு அப்புறமா ஃபர்தரா பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். சங்கல்பம் பண்ணிக்கணும். எப்பவுமே தீர்க்க சௌமாங்கல்யா வாப்பியர்த்தம், என்னைக்குமே நான் தீர்க்க சௌமாங்கல்யமா இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கணும். அது ஒண்ணு. அதுக்கப்புறமா வந்து அது வந்து அந்த சங்கல்பம் பண்ணும்போதே வரும். ஆமாம் பாதா சமஸ்த துர்தேட்சத்வாரான்னு நிறைய வரும். அது சொல்ல முடிஞ்சா சொல்லுங்கோ, சொல்ல தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. என்னென்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டு எல்லாருமே இது கண்டிப்பா சொல்லுவாங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் சொல்லிட்டு அது நைவேத்தியம் பண்ணும்போது தூபம் தீபம் நைவேத்தியம்.
போரடையும்
அதுக்கப்புறமா தோரம் கட்டும்போது ஒரு மந்திரம் இருக்கு.
ம்
அது மந்திரம் படிக்கிறேன், சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லலாம், இல்லைன்னா அப்புறமா இன்னொன்று சொல்றேன்.
ம் சரி சரி.
தோரம் கிரகணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. அப்படின்னா தோரத்தை எடுத்துண்டு, அதாவது மஞ்சள் தடவின தோர், ஆமா மஞ்சள் தடவின நோம்பு சரடை எடுத்து கட்டிக்கிறேன்.
நோம்பு சரடு. ம் ம்
என் புருஷனோட ஆயுள் வந்து
நல்ல நல்ல கெட்டியான ஆயுளா இருக்கணும்.
ஏறணும், கெட்டியான ஆயுளா இருக்கணும்.
அவருக்கு எந்த ஒரு ஆயிடக்கூடாது.
நாங்க வந்து என்னைக்கும் தீர்காயுஷா நிறைய
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
மங்களத்தோட நன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக அம்பாளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றது.
ம்
சொல்லி அந்த மங்கள சரடை கழுத்துல கட்டிக்கிறது.
ஓகே.
இப்போ வரலட்சுமி நோன்பு, சில கடபஞ்சமி நோம்பெல்லாம் கையில கட்டிப்பா, இது வந்து கழுத்துல கட்டிப்பாங்க.
கையில கட்டுறது. ம் ம் ம்
கழுத்துல கட்டிக்கணும். அப்புறமா வர சுமங்கலிகள் எல்லாமும் நம்ம வச்சு கொடுக்கலாம்.
ம்
அவங்களே கழுத்துல கட்டிக்கிறதுனால கட்டிக்கலாம், இவங்க கட்டி பெரியவங்களா இருந்தா கட்டி விட்டுறதுனால கட்டி விட்டுக்கலாம்.
சரி
அதனால தப்பு இல்லை.
சரி
அது முடிச்சுட்டு வரவங்களுக்கு பிரசாதம் மாதிரி இதெல்லாம் கொடுக்கலாம்,
சரி. நம்ம பண்ணியிருக்கிற அந்த வெண்ணெய் அடை இது எல்லாத்தையுமே வந்து வெத்தலை பாக்கு தாம்பூலத்தோட பிரசாதமா வழங்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
சரி
இந்த மந்திரம் சொல்ல தெரியலையா, எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சது சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே. இது அழகா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம், ஈஸியான மந்திரம் தான். சொல்லிட்டு அம்பாளுக்கு ஒரு ஆரத்தி எடுத்துட்டு நிசர்ஜனம் பண்ணிடணும்.
சரி.
மெயினான நேரம் வந்து அந்த நேரம் தான், அம்பா மாசி பங்குனி கூடுற நேரம், அதுதான்
காலையில காலையில 10:40லேருந்து 12 மணிக்குள்ள இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம் முழுசா.
அனுஷ்டிக்கணும், அவ்வளோதான்.
சரி, ஓகே.
எப்படி இருந்தாலுமே அந்த மாசி டு பங்குனி அந்த கூடுற நேரம் தான் ரொம்ப முக்கியமான நேரம்.
ம்
மீனரவி, அதுதான் அந்த மீன ராசிக்குள்ளக்க அவர் போகிற நேரம், மாசிலேருந்து பங்குனிக்குள்ளே போகிற நேரம், அதுதான் ரொம்ப முக்கியமான நேரம்.
ம் ம் ம்
ஏன் அனுஷ்டிக்கிறாங்கன்னா, நம்ம லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீடியோவுமே சொல்லியிருப்பேன், எல்லாமே நம்ம உடல் அனுசரித்து ஆரோக்கியம் அனுசரித்து தான் எல்லா பூஜையும் பழக்க வழக்கங்களும் கொண்டு வந்திருக்காங்க.
ம். கண்டிப்பாக.
இது வந்து இந்த பனியெல்லாம் முடிஞ்சு வசந்த காலம் ஆரம்பிக்குது.
ம். ம்.
அந்த வெண்ணெய் வந்து என்ன பண்ணும்,
குளிர்ச்சி பண்ணும் வயித்த.
குளிர்ச்சி பண்ணும் வயிற்றுல. அந்த பனி வந்து ஹெவி பனி ஏறி அப்படியே இறங்க ரொம்ப உஷ்ணத்தை ஏற்படுத்திட்டு இறங்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ரொம்ப உஷ்ணமா போய் வயிறெல்லாம் புண்ணு இருக்கும்.
ம். உடல் சூடு அதிகமாக இருக்கும். ம்.
அந்த சூடான உடம்புக்கு உக்காந்து இப்போ முறையும் ஊற்றி பழையும் ஊற்றி போகும்போது இன்னும் வயிறு இதுவாகும்.
ம்.
அதனால தான் அந்த மாதிரி விரதம் இருந்து இது சாப்பிட்றது மெயின் பர்பஸ் அது.
ம். நிச்சயமா.
அதே போல ஜோதிட ரீதியா இன்னொரு ஒரு பழமொழி சொல்றேன் உங்களுக்கு. விதியை மதியால் வெல்லலாம், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அது வந்து இப்போ இந்த சாவித்திரி தேவி கதைக்கு பொருந்தும்,
ம். சத்தியவான் சாவித்திரி கதைக்கு பொருத்தமான ஒரு
பொருத்தமான இது உங்களுக்கு.
வசனம். ம்.
ரொம்ப ப்ராக்டிக்கலா அவங்க வந்து அவங்க அவருக்கான விதி வந்து கொடுத்துருக்கு. விதிங்கிறது லக்னம், மதிங்கிறது சந்திரன். ஒரு மதி வந்து சந்திரனாவும் எடுத்துக்கலாம். பொதுவா மதி வந்து சந்திரன், இன்னொரு மதி வந்து நம்ம முளை.
மூளை.
அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மதிய ரெண்டு மதியையும் யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஜாதக பிரகாரம் இந்த இதையும் பார்த்து சந்திர கோச்சாரத்தையும் பார்த்து இந்த பூஜை பண்ணா இப்படி பண்ணால் அம்பாளை இந்த மாதிரி நம்ம வேண்டி பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம வந்து அவரோட உயிரை மீட்கலாம், அனுசரிக்கலாம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுண்டு. ஏன்னா மகாராணி இல்லையா, சகல கலையிலும் கத்துட்டு இருப்பாங்க. அந்த காலத்துல எல்லா கலையிலுமே கத்துக்கிட்டு இருக்கவங்க தான் நம்ம இளவரசி எல்லாம்.
ம். ம்.
அதனால கண்டிப்பா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க, இதுவும் ஒண்ணு தெரிஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சுக்காம இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
அதையும் தெரிஞ்சுண்டு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அதே போலதான் இப்பவும் நம்ம என்ன சொல்றோம்னா, நமக்கு வரக்கூடிய துன்பங்களாகட்டும் இது ஒன்றாகட்டும் விதியை மதியால் வெல்லலாம்ன்ற தாத்பரியத்துல வருஷத்துக்கு ஒரு தரம் பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்டக்கையோ யார்கிட்டக்கையோ வருஷத்துக்கு ஒரு தரம் பாருங்க. கோச்சார ரீதியா என்னென்ன பரிகாரங்கள் சொல்றாங்களோ, இல்லைன்னா எவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் பாக்குறீங்க இல்லையா, அதுல பிடிச்சிருக்கு உங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி எது வருதோ தவறாம போய் பண்ணிட்டு வந்துருங்க.
கண்டிப்பா.
ஸோ ஒரு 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 50% எஸ்கேப் ஆயிக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி
நடக்கிறத தடுக்க முடியாது. ஆனா பெரிய விதமான ஒரு பாதிப்புலேருந்து தப்பிக்க முடியும்.
பாதிப்புல இருந்து எஸ்கேப் ஆயிக்க முடியும் ஓரளவுக்கு.
ம்.
ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும், ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும், கண்டிப்பாக அது உண்டு.
சரி.
கோச்சார அதாவது தசாபுக்தி ஒரு எஃபெக்ட் வரதான் செய்யும்.
ம்.
அதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது தானே இந்த கோச்சாரம்ங்கிறது.
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த நோன்பு அனுஷ்டிக்கும் முறை அப்படின்றத அழகாக சொல்லியிருக்கீங்க. அதற்கான நேரம், எந்த மாதிரி அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னும், என்னைக்கு வருது, இவ்வளவு தகவல்கள் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே வந்து ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு நல்ல பதிவில் இதே மாதிரி பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறோம் மேடம். நன்றி.
நன்றி.